சைனசைட்டிஸ் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? குழந்தை பருவத்துல இருந்தே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். தலைவலி இருக்கிறது, தலை பாரம் இருக்கிறது, அதுக்கப்புறம் நேசல் பாலிப் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். நேசல் பாலிப் அப்படின்னு சொன்னால் மூக்குக்குள்ளே நமக்கு சதை வளர்கிற மாதிரி. ஸோ இது வந்து நமக்கு மூச்சு சுவாசம் வந்து தடைப்படுறது நம்ம நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன். ஸோ நம்ம உடலில், அதாவது ஸ்கல் போனில் இருக்கக்கூடிய காற்றறைகளில் இந்த சைனஸ் வந்து நார்மலாக நமக்கு ஸ்கல் போனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேவிட்டிஸ் மாதிரி ஒரு அமைப்பு. இதில் நீர் சேர்ந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்பொழுது தான் நமக்கு சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா காலையில் எந்திரிச்சோடனே அடுக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கண்கள் சிவந்து மூக்கில் வந்து தண்ணி வர்ற மாதிரியே இருக்கும். இதில் வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்டாலோ இல்லை வெளியில் போயிட்டு சில்லுன்னு காற்றுப்படுது, தண்ணீர் வந்து மாற்றி குடித்தாலும் நமக்கு என்ன ஆகும்னா இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறதோட சேர்த்து நிறைய பேருக்கு கண் எரிச்சல் இருக்கும். ஸோ இதுதான் மேஜர் சிம்டம் அப்படின்னு சொல்லலாம். கண் எரிச்சல், கண்ணில் இருந்து தண்ணீர் வடிகிற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸஸ் லாக்ரிமேஷன் இருக்கும். தலை பாரம், தலைவலி, மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, தலையில் அதிகமாக நீர் கோத்திருக்கும். சிலர் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுற உடனே தலைக்கு குளிச்சாலே எனக்கு வந்து சைனஸ் பிரச்சனை வந்துடுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதற்கு வாரம் ஒரு முறை தான் நான் வந்து தலைக்கு குளிக்கிறேன் இதனால் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உடலில் அதிகமான உஷ்ணமாக நமக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ வாரம் கட்டாயம் 2 முறையாவது தலைக்கு எண்ணெய் வைத்தோ இல்லை நார்மலாக நம்ம வந்து தலைக்கு குளியல் எடுக்கிறது இம்பார்ட்டன்ட்.